எல்லாமே வந்து இந்த படத்துல ஒன்றா பார்க்க முடிஞ்சது. ஓடிடியில் மட்டும்தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஆஹ், நான் உள்ள போனப்ப சொல்லிட்டு இருந்தாரு ராம் சார். அப்புறம் வந்து இதை வந்து கண்டிப்பா வந்து தியேட்டருக்கு கொண்டு வரணும்ன்ட்டு அவர் சொன்னார். அப்போ சொன்னப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா வந்துச்சு. ஏன்னா இந்த ஒரு சந்தோஷம் நிறைய பரவணும், எல்லாருக்கும் போய் சேரணும். திரையரங்குல எல்லாம் உட்காந்து போய் பார்க்கும்போது அதுல இருக்கிற ஒரு அந்த மேஜிக் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு திங். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ எல்லாரும். ஸோ ஹாட் ஸ்டாருக்கு, படத்தோட ப்ரொடியூசர்ஸ்க்கு, சந்தோஷ்க்கு, இத்தனை பாட்டு வந்து ஆஹ் இவ்வளோ ஷார்ட் டைம்ல வந்து இத்தனை பாடல்கள் வந்து பண்ணி கொடுத்தாரு. நான் ரொம்ப அழகான ஒரு அனுபவம். இந்த படத்துல எழுதின ஒவ்வொரு பாட்டும் எனக்கு ரொம்ப அழகான அனுபவம். அண்ட் படத்துல நடிச்ச மிதுனுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் நான் ஃபர்ஸ்ட் நாள் திரையரங்கில் பார்க்கும்போது அவரும் திரையரங்கில் இருந்தார். அந்த ஷோ முடிஞ்ச உடனே அந்த தியேட்டர்ல இருந்த எல்லாரும் போய் அவர் கூட ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு புது செலிபிரிட்டி வந்து உருவாயிட்டாரு. இன்னும் நிறைய படங்கள் அவர் பண்ணட்டும். இன்னும் நல்ல படங்கள் இதே மாதிரி அவர் நடிக்கட்டும். ஆஹ் ராம் சார், மீண்டும் உங்களுக்கு நன்றி. Thanks.
தேட்டரில் நான் இந்த படம் பார்க்கும்போது எல்லாருமே நல்லா சிரித்து சிரித்து பார்த்தாங்க. ம், yes. இந்த ப- கொஞ்சம் கொஞ்சம். ம்? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ராம் அங்கிளுக்கு thank you. Ram uncle, Pradeep uncle, Siva uncle, Grace aunty, அப்புறம் எல்லாருக்குமே, ஹோ- அந்த whole cast and crew thank you. இந்த படத்து இந்த படத்தினால நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். Swimming, football, running, wave board, இந்த நாலுமே நான் நான் இந்த படத்தினால தான் கற்றுக்கிறேன் கற்றுக்கிட்டேன். ம்.
சிவாவே இன்னும் கத்துக்கல என்று கூப்பிடும்போது இவரை விட, சிவாவை விட ரசிகர்கள் அதிகம் ரசிக்கிறார்கள். மலை ஏறி வந்து மூச்சு வாங்கும் போது ரசிகர்களும் பெருமூச்சு வாங்குகின்றனர். இருக்க அணைத்து ஒரு உம்மா இல்லை, நெஞ்சில் சாய்ந்த ஒரு டூயட் இல்லை, கட்டிப்பிடி காட்சிகள் இல்லை. ஆனால் ஓவியம் வரைந்த பெண் போல கண்ணிமைக்காமல் ஒரு ஒரு காட்சியிலும் இவர் நடிப்பில் ஒரு கிரேஸ் இருக்கிறது. பறந்து போ நெஞ்சில் நிறைந்து போன கிரேஸ் ஆண்டனி அவர்களை பேச அழைக்கிறோம்.
എല്ലാവർക്കും വണക്കം. എനിക്ക് ചേച്ചി പറഞ്ഞതിൽ പകുതിയേ മനസ്സിലായുള്ളൂ, ഫുള്ളായി മനസ്സിലായില്ല. ആ okay, thank you so much ചേച്ചി, thank you. എല്ലാവർക്കും നമസ്കാരം, വണക്കം. സോ ഹാപ്പി இங்கே நிற்கும் போது இந்த ஸ்டேஜில். Sorry for the late coming, என்ன ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. First of all I want to thank Ram sir. Thank you so much Ram sir. ஏன்னா.